உங்களுடைய இரட்டை நிலைப்பாடை மாற்றி அமைத்து எப்படி நாங்கள் பத்தாண்டுகள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கோமோ அதே போல் நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது. இது தேர்தல் செலவு மட்டுமல்ல, தேர்தல் வேட்பாளருக்கும் செலவு இருக்கிறது, அலைச்சல் இருக்கிறது. பல்வேறு சூழ்நிலையிலே பல காலகட்டங்களிலே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே நாடாளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது ஏழு பிரைம் மினிஸ்டர் பார்த்தேன். ஏழு பிரைம் மினிஸ்டர், குஜராத் தேவகவுடா, மாண்புமிகு குஜராத், மாண்புமிகு தேவகவுடா, மாண்புமிகு வாஜ்பாய், மாண்புமிகு மன்சோ மன்மோகன் சிங். இது போன்ற சூழ்நிலையெல்லாம் இந்த நாட்டிலே நாலு.
ஏழுக்கு நாலு தான் சொல்லியிருக்கேங்க.
சரி சரி சரி.
இவிஎம் ஆதரிக்கிறிய நீங்க?
ஆ
இவிஎம் ஆதரிச்சுக்கிடுதிய?
கேட்கல.
இவிஎம் மிஷின் அது ஆதரிக்கிச்சு எழுதி கொடுத்திருக்கிய.
இவிஎம், ஆமா, இவிஎம் உள்ள நீங்க உள்ளாட்சி தேர்தல் இவிஎம் வச்சு நடத்துனீங்க நீங்க. ஐயா நீங்க ஸ்பீக்கர் இல்ல இல்ல யார் யார் ஐயா யார் நடத்தினாலும் இவிஎம் வச்சு நீங்க யார் நடத்தினீங்க?
இல்ல, நான் தேர்தல் நான் நடத்தல, நீங்க எழுதி கொடுத்திருக்கத நான் ரிப்பீட் பண்றேன்.
உள்ளாட்சி தேர்தல் நாங்க நடத்தல இல்ல. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய election commission, state election commission நடத்துச்சு. அதை நடத்தினது நீங்க தான். அந்த பேசுனா நம்ம தலைவர் எது பேசினா நன்றின்றாரு.
நன்றி நன்றி நன்றி.
ஆக இந்த சூழ்நிலையில் நான் தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் எழுதி கொடுத்த கோரிக்கையை அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமானால் இதற்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வெளிவந்து சாதக பாதங்களை கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேசம் என்பதை ஆதரவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு உறுப்பினர் அருள்மொழி தேவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டுள்ள அரசினர் தீர்மானத்தின் மீது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எங்களுடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், கழகத்தினுடைய கொறடா மாண்புமிகு அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுமையாக நிறைவேற்றிய காரணத்தினால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுக்குள் இருந்து வருகிறது. வட மாநிலங்களில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் மாநில சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் தற்போது உள்ளவாறு தொகுதிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த அரசினர் தீர்மானத்தை ஆதரிக்கிறோம்.
மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர்களால் இந்த மாமன்றத்திலே கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு தீர்மானங்கள் மீது நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சில கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்று, ரெண்டு தீர்மானங்களில் ஒன்று ஜனநாயகத்தை காப்பதற்காக எடுக்கின்ற முயற்சி. மெல்ல மெதுவாக ஜனநாயகத்தின் குரலொலியை நெரிக்கிற காரியத்தை மத்திய அரசு ஈடுபடுகிறது என்பதை முன்னெச்சரிக்கையாகவே ஒரு தீர்மானத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பெயர் இருப்பதை சுட்டிக்காட்டி ஒரு தீர்மானம். இரண்டாவது, இரண்டா இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை செய்வதன் மூலம் நம்முடைய உரிமைகளை மத்திய அரசு பறித்து கொள்வதற்கு உண்டு என்பதற்காக அதற்கு அந்த உரிமையை காப்பதற்காக ஒரு தீர்மானம். ஆக ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தீர்மானம், நம்முடைய உரிமை பறிபோகாமல் இருப்பதற்கு ஒரு தீர்மானம். இந்த இரண்டு தீர்மானங்களை இங்கே நம்முடைய முதல்வர் அவர்கள் தீர்மானமாக படித்து காட்டியிருக்கிறார். இந்த இரண்டு தீர்மானத்தின் மீது பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி. காரணம், இரண்டாவது முறையாக நான் இந்த இரண்டு தீர்மானங்கள் மீது பேசுகிறேன். அது எப்படி இரண்டாவது முறை வரும் என்று கேட்டால், தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தார்கள். ஒன்று, இந்திய ஜனநாயகத்தை குரல் வழியை கறக்கின்ற காரியம் ஒன்று அந்த காலத்தில் நடந்தது. எமர்ஜென்சியை கொண்டு வந்து அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் அதை எதிர்த்து ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதன் மீது நான் பேசியிருக்கிறேன். உரிமையை பறிப்பதற்காக மத்திய சர்க்கார் பல திட்டங்களை கொண்டு வந்த பொழுது மாநில உரிமைகளை காப்பதற்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை இந்த மன்றத்திலே கொண்டு வந்த பொழுது அதிலேயும் நான் பேசியிருக்கிறேன். எனவே அவருடைய அடிச்சுவடை ஒட்டி நடை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள் அதே முறையில் இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பதற்கும் நம்முடைய மாநில உரிமை பறிபோகாமல் இருப்பதற்கும் இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய தளவாய் சுந்தரம் பேசுகிற பொழுது கொஞ்சம் கால தாமதம் கொடுத்து சிலதற்கெல்லாம் பக்குவம் எல்லாம் சொன்னார். ஒத்துக்கொள்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் நல்லவர்களுக்கு.
ஆனால் நல்லவர்களுக்கு அது அதான் நல்லவர்களாக தான் புரியும். ஆனால் யூனிஃபார்மில் ஸ்கோர் போடுறது, ஒரே தேர்தல், ஒரே ஒரே பணம், அப்புறம் ஒரே மதம், ஒரே கடவுள், ஒரே ஒரே இப்படி போகிறவங்க கிட்ட செல்லாது. ஆகையினால ஏதோ நம்பிக்கை வச்சு சொல்லியிருக்கீங்க, நான் தலையிடலை, பரவாயில்ல விட்டு போகலாம். ஆனால் நீங்கள் நம்முடைய அம்மையார் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், இது லோக்கல் பாடிஸுக்கு ஒத்து வராதுன்னு. இதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, அந்த ஹை லெவல் கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க நம்ம தேர்தல் அதிகாரிக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, as you are engaged in organization of elections in the local bodies, the high level committee would like to invite you for having your valuable insight on the mechanism by which the election, election to local bodies can be held simultaneously with other I executive bodies என்று போட்டிருக்காங்க. அதனால லோக்கல் பாடிஸுக்கு தான் சேர்த்து தான் வந்திருக்கு. மூன்றாவதாக நீங்கள் அந்த கமிட்டி கிட்ட போய் சொல்லலாமான்னு கேட்குறீங்க. நிறைய சொல்லியிருக்கோம். எங்கள் வக்கீல் வில்சன் கூட போய் அங்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஆகையினால இதெல்லாம் எடுபடாது. அவர்களுக்கு எப்படியாவது இந்த நாட்டை ஒரு மதமுள்ள நாடாக, ஒரே மதமுள்ள நாடாக, ஒரே கடவுள் உள்ள முடியாட்சி திட்டத்தை கொண்டு போகிற காரியத்திலே இன்றைக்கு மத்திய சர்க்கார் ஒன்றிய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த தீர்மானத்தை எங்களுடைய கட்சி சார்பில் ஆதரித்து அமர்கிறேன். நன்றி.
தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை கையிட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வந்திருக்கின்ற தனி தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தக்கூடாது குறித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனி தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் நிறைவேறியது. ஆளுநர் பேருரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம். மாண்பு
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான முதலமைச்சரின் தனி தீர்மானம் ஒருமனதாக தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக சட்டப்பேரவையில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார். அது தொடர்பான விவாதம் நிறைவு பெற்ற நிலையில் தற்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயக கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது போன்ற கருத்துகளும் தெரிவிக்கப்பட்டன சட்டமன்றத்தில். இந்த சூழலில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான தனி தீர்மானம் தற்போது சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.